தலைவர் படம்னாலே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதுவும் இது ஃபிஃப்டியத் இயர்ன்றதுனால ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும் ஃபேன்ஸா. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க காலையில இருந்து. ஸோ தலைவர் படம்னாலே எதிர்பார்ப்பு தான். அதுவும் ஃபிஃப்டியத் இயர்ன்றதுனால பயங்கர எக்ஸைட்டடா இருக்கும். அவரை ஸ்கிரீன்ல பாக்குறதுக்காக தான் வெயிட் பண்றோம்.
இந்த படத்துல ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? இவர் நம்ம அமீர்கானா இருக்கட்டும், நாகார்ஜுனா, இந்த மாதிரி பல பேர் இருக்காங்களே,
பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் இருக்கும். இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கும்போது படம் பிரம்மாண்டமா தான் இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு தலைவர் தான் ஃபர்ஸ்ட். மத்த ஸ்டார் காஸ்ட் இருக்கிறது எக்ஸைட்டடா தான் இருக்கு, பட் மெயினா தலைவர்.
நீங்க எப்ப இருந்து ரஜினி ஃபேனா இருந்திருக்கீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து என் அண்ணன்களை பார்த்து அப்படியே இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்கேன்.
ஓகே, இப்ப எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க படம் எப்படி வரும்னு?
ட்ரெய்லர் பார்த்தே ரொம்ப எக்ஸைட்டடா தான் இருக்கும். ஸோ ஓவர்சீஸ்ல இருந்து வந்திருக்கிற ரிவ்யூஸ்லாம் கேட்டதுல பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் தான், உள்ள போனா தெரிஞ்சிரும் தலைவர் தரிசனம்.
இந்த படத்துக்கு நீங்க தியேட்டர் போய் தான் அதை பார்க்கணும் அப்படின்னு எவ்வளவு எக்ஸைட்மெண்டா இருந்தீங்க? எவ்வளவு நல்லா இருந்தீங்க?
டிக்கெட் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அட் the end நேத்துக்கு தான் லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு கிடைச்சது. ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா பசங்களால வர முடியல. பசங்களாமும் தலைவர் ஃபேன்ஸ் தான். ஸோ அவங்க வர முடியல. ஸோ அது மட்டும் வருத்தம். நெக்ஸ்ட் டைம் யாராவது தலைவரை வச்சு படம் எடுக்கிறாங்கன்னா கிட்ஸும் வந்து பாக்குற மாதிரி எடுத்தா நல்லா இருக்குங்கிறது ஃபேனா என்னுடைய ரெக்வெஸ்ட், ஆஸ் அ மதரா ஒரு ரெக்வெஸ்ட்.
டிக்கெட் எடுக்கிறதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, விலைகள்லாம் எப்படி இருக்கு, அதெல்லாம் எப்படி இருக்கு?
டிக்கெட் ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். நாங்க அஃபோர்ட் பண்ணி வந்துட்டோம். நிறைய ஃபேன்ஸ்னால அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு மெஷர் எடுத்து நாமினல் ரேட்டுக்கு கொண்டு வந்தானாக்கா நல்லா இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு மெஷர் எடுத்தா எல்லா ஃபேன்ஸ்னாலையும் அந்த காசு கொடுத்து வந்து தலைவரை பார்க்க முடியுமான்னு கேட்டா முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோங்கிறது எப்பவுமே ஸ்பெஷல். அது அஃபோர்டபுள் ரேட்ல இருந்தாக்கா நல்லா இருக்கும்.
இந்த ஒன்பது மணி காட்சி நம்ம மற்ற மாநிலங்கள்லாம் முன்னாடியே போடுறாங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மணி காட்சி தான் பண்றாங்க. ஏன்னா மத்தவங்க முன்னாடியே பார்த்துருவாங்க, தமிழ்நாட்டு மக்களால் அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது.
அது நாமளா ஏற்படுத்திக்கிட்டதெல்லாம். ஃபேன்ஸ் வந்து டிசிப்ளின்டா இருந்திருந்தோம்னாக்கா நம்மளுக்கு ஃபோர் ஓ கிளாக் ஷோ இருந்தது. நாமளே தான் அதை ஏற்படுத்திக்கிட்டோம். ஆஸ் அ ஃபேன்ஸ் நாமளும் ப்ரிகாஷனோட சேஃப்டி மெஷர்ஸை ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நாமளும் முன்னாடி பார்த்துருக்கலாம். ஸோ நம்ம டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணியிருக்கணும், பண்ணல. அதனால தான் நைன் ஓ கிளாக் ஷோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை.